வணக்கம். பங்குனி உத்திர திருநாளுக்கு எல்லாருமே கோயிலுக்கு போயிருப்பீங்க, சிறப்பாக சாமி கும்பிட்டுருப்பீங்க. நாங்களும் கோயிலுக்கு போனோம், சிறப்பாக சாமி கும்பிட்டாச்சு. குலதெய்வம் கோயிலுக்கு போனோம், சாஸ்தா ஐயனார் கோயிலுக்கெல்லாம் போய் சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு. இது வந்து உவரியில் இருக்கக்கூடிய அருள்மிகு வன்னியடி சாஸ்தா திருக்கோவில். வன்னியடி சாஸ்தா திருக்கோயிலில் சாஸ்தா பூரண பொற்கலை சமேதராக அருள்பாலிக்கிறார். வன்னியடி சாஸ்தா பல மக்களுக்கு குலதெய்வமாக அருள்பாலிக்கிறார். வன்னியடி சாஸ்தா கோயிலெல்லாம் செம கூட்டமாக இருந்தது. பக்தர்கள் பொங்க வச்சு கிடா வெட்டி வழிபாடு செஞ்சாங்க. நம்ம கமாண்டில் ஒருத்தங்க கேட்டாங்க, அண்ணே சாஸ்தாவும் ஐயப்பனும் ஒன்று தான்னா ஐயப்ப சுவாமிக்கு கிடாலாம் வெட்டுறது இல்லையா, சாஸ்தா கோயிலில் மட்டும் கிடாலாம் வெட்டுதாங்களே அப்படின்னு சொல்லி. சாஸ்தா கோயிலில் வெட்டக்கூடிய அந்த கிடா வந்து சாஸ்தா கோயிலில் இருக்கக்கூடிய அந்த பரிவார தெய்வங்களை நினச்சி, கருப்பசுவாமியாக இருக்கட்டும், மாடனாக இருக்கட்டும், ஒரு ஒரு சாஸ்தா கோயில்லையும் ஒரு ஒரு பரிவார தெய்வங்கள் இருப்பாங்க. பெரும்பாலும் சாஸ்தா கோயிலில் மாடன், ஐவர் ராஜாக்கள்லாம் இருப்பாங்க. அந்த பரிவார தெய்வங்களுக்கு தான் வெட்டுதாங்க அப்படின்னு சொல்லுதாங்க. சாஸ்தாவுக்கே நேரடி படையல் போடுறாங்களாங்கிறது நம்ம பார்க்கல. நம்ம பார்த்தப்போல்லாம் சாஸ்தாவுக்கு பல வகைகளில் சைவ படையல் தான் போட்டு வச்சுருக்காங்க. நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சதை கமாண்டில் சொல்லுங்கள். சாஸ்தாவுக்கு நேரடியாக அசைவ படையல் போடுவாங்க அப்படின்னு சொன்னால் கமாண்டில் சொல்லுங்கள், எல்லாருமே தெரிஞ்சுக்கிடுவோம். நாங்கள் போயிருந்தப்போல்லாம் பார்த்திங்கன்னா பக்தர்கள் வந்து கிடாயை வந்து பொங்க விட்டுட்டு அங்கே ஒரு சைடில் தான் வச்சு வெட்டிக்கிட்டு இருந்தாங்க. மற்ற சேவல் அந்த மாதிரி நேர்த்திக்கடன் விட்டதெல்லாம் அந்த ஐயனார் சுவாமி குதிரையில் கம்பீரமாக நிற்கார் இல்லையா, அந்த குதிரைக்கு கீழே ஐயனார்கிட்ட கொடுத்துட்டு போகிற மாதிரி, அதாவது காவல் தெய்வங்கள்கிட்ட கொடுத்துட்டு போகிற மாதிரி தான் அதில் நேர்ந்து விட்ட மாதிரி உள்ளே கெட்டி போட்டிருந்தாங்க. ஐயனார் சுவாமியெல்லாம் கும்பிட்டுட்டு சிறப்பாக வந்தாச்சு. பங்குனி உத்திரமும் சிறப்பாக முடிஞ்சுது. இனி அடுத்து பார்த்திங்கன்னா சித்திரை பிறப்பு, தமிழ் புத்தாண்டு. அனைவருக்கும் அட்வான்ஸ் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். பிறக்கக்கூடிய இந்த புத்தாண்டு அனைவருக்கும் அற்புதமான ஆண்டாக அமையட்டும். நன்றி, வணக்கம். இனிய தமிழோடு உங்கள் சிவா.